ஏன்டா அந்த பொண்ணு பெரிய இடங்கிறான், நீ பாட்டு கல்யாணம் பண்ணி கூட்டி வந்துட்டு வாயில கீழ பிடிச்சி வெட்டிவிட்டாங்கன்னா என்னடா பண்ணுவ? உனக்கு உதவிக்கு வந்தோம்னு எங்களையும் பிடிச்சி போட்டு லாத்து லாத்துனா என்னடா பண்றது?
புகைபிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கை விளைவிக்கும்.
அண்ணே, அந்த வராங்களே, அவங்க ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறாங்கண்ணே, அவங்க நிறுத்துனே.
ஏய் வண்டியை எடுத்துடா.
எங்கடா போறியா?
அதான் உங்களுக்கு தெரியுமாடா, தேவையில்லாம ஏன்டா கேட்குறியா? சும்மா இருங்கடா.
என்னடா மேட்ரு? உன்கிட்ட ஏதோ சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறான்.
அதோ ஒரு சிக்கலான லவ் மேட்ருண்ணே.
லவ் மேட்ரா?
ஆமாண்ணே.
என்னடா லவ், என்னடா மேட்ரு?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், நாளைக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போகிறேன்.
என்னடா சொல்கிறான் அவன்? கல்யாணம் பண்ண போகிறாங்கிறான்.
இது பிரச்சனையாக இருந்தால் சொல்கிறேனே, நாளைக்கு ஹெல்ப் பண்ண வந்துருங்கண்ணே.
அண்ணே, இவங்க ஒரு வாரமா பிளான் போட்டுட்டு இருக்காங்கண்ணே.
அடப்பாவீங்களா, என்னடா அவசரம் போகணும் கல்யாணத்துக்கு?
லவ்ல ஒரு சின்ன சண்டைண்ணே, அதான் திடீர்னு எடுத்த முடிவு.
இதுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணோம்னா நான்லாம் டெய்லி பண்ணணுமேடா.
காரணம்லாம் பெரிய காரணம்னே, அது சொன்னால் 2 நாள் ஆகும்.
இவ்வளோ ஏர்லியாக கல்யாணம் பண்ணுறீங்களா? உங்கள் வீட்டில் வந்து லவ் மேட்ரு தெரிஞ்சு போச்சா?
இல்லை ப்ரோ.
இதுவும் ஜாதி கீதி பிரச்சனையா?
சே சே அப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை ப்ரோ. ஸ்டார்டிங்கில் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் இப்போ கொடுக்குறது இல்லை. இனி விட்டோம்னா அவ்வளோதான், அப்படியே விட்டுட்டு போயிடுவான்.
இதுக்கெல்லாம் மாடா கல்யாணம் பண்ணுவாங்க?
அது ஒரு 5-6 வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கோண்ணே.
பொண்ணு கொஞ்சம் பெரிய இடம்ண்ணே.
பெரிய இடமா? நீ வண்டியை விட்டு கொஞ்சம் இறங்கு. உங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு தைரியம் இருக்காடா? ஆமா, உனக்கு என்னடா வயசாகுது?
இவன் காலேஜ் தேர்ட் இயர்னே, அந்த புள்ள செகண்ட் இயர் படிக்குது.
ஏன்டா அந்த பொண்ணு பெரிய இடங்கிறான், நீ பாட்டு கல்யாணம் பண்ணி கூட்டி வந்துட்டு வாயில கீழ பிடிச்சி வெட்டிவிட்டாங்கன்னா என்னடா பண்ணுவ? உனக்கு உதவிக்கு வந்தோம்னு எங்களையும் பிடிச்சி போட்டு லாத்து லாத்துனா என்னடா பண்றது? கொஞ்சம் கூட யோசிக்காம நீங்க பாட்டுக்கு தட்டார் புட்டார்னு இறங்குறீங்களடா இந்த காலத்துல உள்ளவங்க.
நான் கஷ்டப்பட்டாதான் அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துப்பேனே.
ஆமா, இப்போ உனக்கு செலவு காசெல்லாம் யார் பார்த்தாரா?
அம்மா அப்பா தானே காசு தராங்க.
சரி, இப்போ அந்த பொண்ணை நீ கூட்டிகிட்டு வரேன்னு வச்சுக்கவே, உங்க அம்மா அப்பாட்ட போய் செலவு காசு கேட்ப அந்த பொண்ணுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுறதுக்கு. அந்த பொண்ணு உன்னோட பெரிய இடம்ன்ற, உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த பிள்ளை கம்ஃபர்டபுளாக இருக்குமா?
எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணே, நான் கஷ்டப்பட்டா அவ்வளோ சந்தோஷமாக வச்சுப்பேனே.
ஏய், லவ் வேற லைஃப் வேறடா. நீ கூட்டிகிட்டு வந்துடலாம். உன் மேலே இருக்க லவ்வில் ஒரு மாதத்துக்கு அந்த பிள்ளை இருக்கும் பொறுத்துக்கிட்டு. அவங்க வீட்டில் உள்ளதை விட ஒரு 1% கம்மி ஆனாலும் வெறுப்பு தான் வரும்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி தானே இருக்குது. ஆனால் என்னட்டு போயிட்டானா?
நீ இப்போ உன்னை விட்டு போயிரும்னு பயத்தில் போய் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறல்ல, ஒரு 4-5 மாதத்தில் அந்த பிள்ளை டோட்டலாகவே நீ வேணான்ட்டு போயிடும். அதான் ரியாலிட்டி. அதை புரிஞ்சுக்க பாரு. முதல்ல முதல்ல ஒழுங்காக படி, போயிட்டு காலேஜை முடிக்க பாரு, அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு நல்ல வேலைக்கு போ. அந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நிலைமை வரும் பொழுது போய் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ. கூட்டிகிட்டு வாழ எங்களையெல்லாம் கூப்பிடு, நாங்களும் வர்றோம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம். உன் சைடு இவ்வளோ வீக்காக வச்சுக்கிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இந்த இப்போ இருக்க ஜென்ரேஷனில் அதுக்கு பேரை வேறையாக மாற்றி விட்ருவாங்க. அதில் 1008 பிரச்சனைகள் இருக்குது. முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போங்கடா, அப்புறம் பார்த்துக்கலாம்டா, போங்கடா. தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதியடா. இல்லாட்டா உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லிவிடுவேன், மரியாதையாக வண்டியை திருப்பிட்டு போ.
அந்த ஆள் சொல்றா, நீ வண்டி நிப்பாட்டிடா. அவர் என்னென்னமோ பேசிய மைண்டை டோட்டலாக மாத்திட்டாடா.
என்னதான் சொன்னாலும் அந்த அண்ணன் சொன்னது தான்டா கரெக்ட் மாதிரி எனக்கு தோணுது.
வாழ்க்கை வந்து நம்ம எடுக்க போகிற முடிவுகளை பொறுத்து தான் இருக்கும். அது நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்களா, இல்லை ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்களா, கஷ்டப்பட போகிறீங்களாங்கிறது நீங்கள் எடுக்கிற முடிவுகளை பொறுத்து தான் இருக்குது. எந்த விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, நிதானமாக இருக்கிறது நல்லது.